தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று இன்றுடன் நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார். சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் எடுத்த முக்கிய நடவடிக்கைகள் என்ன பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பொறுப்பு வகித்தார். அதைத் தொடர்ந்து நடந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று இரண்டு முறை ஆட்சியை பிடித்தது. இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மறைவு, திமுக தலைவரான கலைஞர் கருணாநிதி மறைவு என இருபெரும் தலைவர்களின் மரணத்தால் தமிழ்நாட்டு அரசியலில் எதிர்பாராத சம்பவங்கள் நேர்ந்தன. அதிமுகவில் தலைமைக்கு சச்சரவுகள், போட்டிகள் எழுந்தாலும் திமுக ஆரம்பமான நாள் முதல் இன்று வரை எந்த சச்சரவுகளுக்கும் இடம் கொடுக்காமல் இருப்பதுதான் அந்த இயக்கத்திற்கு கிடைத்த பலம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதியன்று கலைஞர் கருணாநிதி காலமானதைத் தொடர்ந்து திமுகவை தலைமை தாங்கும் பொறுப்பை தார்மீகமாக ஏற்றுக்கொண்டார் மு க ஸ்டாலின். சிறு வயதில் இருந்தே திமுகவில் அடிமட்ட தொண்டனாக தீவிரமாக செயலாற்றி செயல் தலைவர் வரை பொறுப்பு வகித்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திமுக தலைவராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று கட்சியை கட்டமைக்க தொடங்கினார். இதையடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை பிடித்து ஆட்சியை பிடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதியன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என முழங்கியவாறே தமிழ்நாட்டின் பதினாறாவது முதலமைச்சராக பொறுப்பேற்றார்.
M K Stalin.
Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும்.
முதல்வராக பொறுப்பேற்ற நாளில் மு க ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய திராவிட மாடல் என்ற வார்த்தை இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கே அடையாளமாகி போனது. முதல்வராக பதவியேற்ற முதல் நாளே பல்வேறு திட்டங்கள் அடங்கிய கோப்புகளில் கையெழுத்திட்டார். குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் கொரோனா கால பேரிடர் நிவாரண உதவியாக நான்காயிரம் ரூபாய் அறிவித்தார். ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு, மகளிருக்கு அரசு பேருந்தில் இலவச பயணம், மனுக்கள் மீதான தீர்வு காண்பதற்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதலமைச்சர் காப்பீடு உள்ளிட்ட திட்டங்கள் அடங்கிய கோப்புகளில் கையெழுத்திட்டார்.
சொல்வதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்கிற அவரது வார்த்தைக்கேற்ப புதிய புதிய திட்டங்களை அறிவித்து நிறைவேற்றியும் வருகிறார். பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம், புதுமை பெண் திட்டம், தோழி விடுதி திட்டம், நான் முதல்வன் திட்டம் என மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்தார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தில் படித்தவருக்கு பணியாணை, பெரியார் சமத்துவ புரங்களை மீண்டும் திறந்தது. இவ்வாறான திட்டங்களால் மக்களின் பாராட்டுகளை பெற்று வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படக்கூடிய பேரிடர் பாதிப்பின் போதும் மத்திய அரசு போதிய நிதியை தர மறுப்பதாக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார் மு க ஸ்டாலின். நிதி பற்றாக்குறை இருந்தாலும் புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்கும் தயங்கவில்லை. கடந்த ஓராண்டில் மட்டும் மு க ஸ்டாலின் செய்திருக்கும் சாதனை என்பது பிரமிக்க வைக்கும்படியான ஒன்றாகும். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினர்களாக நியமிக்கும் சட்ட திருத்தத்தை நிறைவேற்றினார். ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி ஒப்புதல் அளிக்க போராடியது, யு பி எஸ் சி தேர்வில் ஐம்பது மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமான நான் முதல்வன் திட்டம் போன்றவற்றையும் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு சான்றாக உள்ளன. தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி தமிழ்நாட்டில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கி வேலைவாய்ப்பு பெருகுவதற்கும் மெட்ரோ ரயில் விரிவாக்கம் போன்ற நடவடிக்கைகளும் பொதுமக்களை பயனடைய செய்கிறது. அதிரடி நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நான்கு ஆண்டுகளில் நடந்த தேர்தலிலும் திமுகவின் வெற்றிக்கு காரணமாக விளங்குகிறார். உள்ளாட்சி தேர்தல், விக்கிரவாண்டி மற்றும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றியதன் மூலம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளார் மு க ஸ்டாலின். இந்நிலையில் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்றோடு நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மு க ஸ்டாலினுக்கு திமுக தொண்டர்கள், தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பல்வேறு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு வந்தாலும் அரசு ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், பெட்ரோல், டீசல், கேஸ் ஆகியவற்றின் விலை குறைப்பு, நீட் தேர்வுக்கான நிரந்தர தீர்வு என இவ்வாறான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் செலினா.